திராவிட அரசியலின், சமூக நீதி அரசியலின் மூன்றாவது குழலாக உங்கள் முன்னால் நான் இருக்கிறேன். பவள விழா காணும் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய அளவில் அனைத்து அரசியல் இயக்கங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான பேரிழக்கம். பெரும் தேர்தல் அரசியலை முன்னிறுத்தி அதிகாரத்தை நோக்கி இயங்குகிற சராசரி அரசியல் கட்சி அல்ல. அதனால்தான் எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதே வீரியத்தோடு வீறு கொண்டு வெற்றி நடை போடுகிற இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறது. முதன் முதலாக நாடாளுமன்ற அவையிலே உரையாற்றுகிற போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் I belong to Dravidian stock என்று சொன்னார். அந்த அவை அவரை திரும்பி பார்த்தது. நான் திராவிடியன் திராவிடியன் ஸ்டாக், உங்களிலிருந்து வேறுபட்டவன், மாறுபட்டவன் என்று உரத்து பேசியவர் அண்ணா அவர்கள். அந்த அண்ணாவின் தம்பி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அண்ணாவுக்கு பிறகு கட்சியின் தலைமை பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்றார். கட்சி தலைமை பொறுப்பை ஏற்றபோது ஐந்து பெரும் முழக்கங்களை முன்வைத்தார். திராவிடர் கழகத்தின் நிறுவனர் ஐயா பெரியார் அவர்களின் கொள்கை வழியில்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் இயங்கும் என்பதை ஆட்சி பொறுப்பேற்றதும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்தார். ராஜாஜியோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்றினாலும் இந்த ஆட்சியை பெரியாரின் காலடியில் காணிக்கையாக வைக்கிறேன் என்று சொன்னார். அதுதான் அரசியல் முதிர்ச்சி, கொள்கை முதிர்ச்சி, பெருந்தன்மை. பெரியார் வழியிலிருந்து ஒருபோதும் நழுவ மாட்டோம், வழுவ மாட்டோம் என்று உரத்து பேசியவர் பேரறிஞர் அண்ணா. அதுதான் திராவிடியன் ஸ்டாக். ஐம்பெரும் முழக்கங்களை முன்வைத்த போது பேரறிஞர் அண்ணாவின் தம்பி தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்று சொன்னார். அண்ணா வழி என்றால் ஐயா வழி, அதுதான் திராவிட அரசியல் வழி என்று பொருள். ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். இந்த ஐம்பெரும் முழக்கங்கள் எதை காட்டுகிறது என்றால், ஐயா வழி தவறாமல் அண்ணா வழியில் இயங்கும் திராவிட அரசியல் இயக்கம் இது, சமூக நீதி இயக்கம் இது என்பதை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிரகடனப்படுத்தினார். அதை அப்படியே பின்பற்றினார். தமிழ் உணர்வுதான் எங்களின் ஆணி வேர் என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே மதராஸ் மாகாணம் என்று இருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி தம்முடைய மொழி இன உணர்வை உறுதிப்படுத்தினார். அது பெரியார் வழி. ஏனென்றால் பெரியார் தான் முதன் முதலில் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கத்தை எழுப்பியவர். அவருடைய மாணாக்கர் தளம் நீ திணித்தாலும் என்று இன்றைக்கும் அதை நடைமுறைப்படுத்துகிறவர் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால் தான் நேற்று பிரதமரை போய் சந்திக்க நேர்ந்தது. நீங்கள் திணிக்கிற தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் மும்மொழி கல்வியை, மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்கிறீர்கள், ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கும் I belong to Dravidian stock என்று சொல்லுகிற துணிச்சலை பெற்றவர் தளபதி அவர்கள். அந்த லெகசி, திராவிடியன் லெகசி தளபதி அவர்களிடத்தில் இன்றைக்கு இருப்பதனால் தான் இந்த ஆட்சியே திராவிடியன் மாடல் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார். கலைஞர் கூட அதை அறிவிக்கவில்லை, அண்ணா அரசு என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நாங்கள் நடத்துகிறோம் என்பதை இந்திய நாடே அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இது திராவிடியன் மாடல் என்று பிரகடனப்படுத்தியவர் தளபதி அவர்கள். இவரை வெறும் குடும்ப வாரிசு என்கிறார்கள், கருத்தியல் வாரிசு, பெரியாரின் கொள்கை பேரன். பெரியார் வழியில் அவர் தொடர்ந்து இயங்குகிறார் என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை.
இன்றைக்கு தமிழகம் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறது என்ற நிலையில் இதை அழித்து விடலாம், திராவிட இயக்கத்திலேயே திமுகவை அழித்தால் எல்லாம் அழிந்து போகும் என்று மனப்பால் குடித்துக் கொண்டு இந்துத்துவா சக்திகளும் சனாதன சக்திகளும் திட்டம் தீட்டுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க துடிக்கின்றவர்கள் எழுப்புகின்ற வெற்று கூச்சல் வேங்கைகளும் சிங்கங்களும் உலவுகின்ற கானகத்தில் ஊழை சத்தம் எழுப்புகின்ற குள்ளநரிகளின் வேலையாகும் என்று நான் கூறுவதோடு, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதன் மூலமாக ஒரு செய்தியை நாட்டுக்கு தெரிவிக்கிறோம். நாற்பதற்கு நாற்பது வெற்றியை பெற்றுக் கொடுத்தீர்கள். மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் உட்பட பல கட்சிகளின் தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதன் பிறகும் தன்னுடைய எண்ணம் மாறாமல் நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டமும் நமக்கு விரோதமான கொடுமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அண்ணா அவர்கள் தான் இருக்கும் காலத்திலேயே மூன்று உறுதிகளை திருமாவளவன் சொன்னாரே, அந்த மூன்று உறுதிகளை யாராலும் மாற்ற முடியாது. நான் மடிந்த பின்னாலும் இதுதான் இருக்கும், இன்றைக்கும் அண்ணாதான் ஆட்சி நடத்துகிறார் என்று அவர்கள் எண்ணிக்கொள்வார்கள் என்று சொன்னார். ஆம், மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்தது. ராஜாஜி மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூடி பேரறிஞர் அண்ணா அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள். மறுநாள் மார்ச் ரெண்டு காலையிலே அண்ணா அவர்கள் கவர்னர் உஜல் சிங்கை சந்தித்தார். கவர்னர் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற கழிசடையை போல அல்ல, அற்புதமான கவர்னர். அவரை பார்த்துவிட்டு வந்து அவர் அதற்கு பிறகு மூன்றாம் தேதி காரிலே புறப்படுகிறார் என்று சொன்னார். டாக்டர் கலைஞரும் டாக்டர் நாவலரும் அண்ணன் வீரமணி அவர்களும் அன்பில் தர்மலிங்கமும் அந்த காரிலே உடன் சென்றார்கள். அண்ணா காஞ்சிக்குத்தான் செல்லுகிறார் என்று எல்லோரும் நினைத்தார்கள். இல்லை, கார் செங்கல்பட்டை தாண்டி திருச்சிக்கு போனது. பெரியார் தங்கியிருக்க வீட்டுக்கு முன்னாலே போய் நின்றது. பெரியார் உள்ளே இருக்கிறார், மணியம்மையார் உள்ளே இருக்கிறார், அங்கே வீரமணி அவர்களோடு இருக்கிறார். இங்கே அவர்கள் அருகிலே சென்று வணக்கம் சொல்லிக்கொண்டே, ஐயா நலமாக இருக்கிறீர்களா என்று பெரியாரை பார்த்து அண்ணா கேட்டார். தலை குனிந்து கொண்டிருந்த பெரியார் சற்றே நிமிர்ந்து, நான் சுக நான் நலமா இருக்கிறேன், நீங்க சௌக்கியமா, நீங்க சுகமா இருக்கீங்களா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகு நீண்ட நேரம் பேசி முடிக்கிற போது இந்த அரசே உங்களுக்கு காணிக்கை என்று அண்ணா சொல்லிவிட்டு வந்த பிறகு அவர் சொன்னார், ஐயா அவர்கள் ஏன் சோர்வாக காணப்பட்டார்கள்? அதற்கு ஐயாவே விளக்கம் கொடுத்து விட்டார் ஒரு இடத்தில். அண்ணா பார்க்க வருகிறார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு என்ற பிறகு எனக்கு ஒரு கூச்சம் வந்து விட்டது. அவர் கல்யாண வீட்டிலே மணமேடைக்கு புதுமாப்பிள்ளை எப்படி வருவார்களோ அப்படி அண்ணா வந்தார். நான் அந்த மணமேடையிலே வெட்கப்பட்டு தலைகுனிந்து உட்கார்ந்திருக்கின்ற மணப்பெண்ணை போல நான் இருந்தேன் என்று தன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய உணர்வை சொல்லிவிட்டு, அதே பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் நவம்பர் மூணாம் தேதி நவம்பர் மூணாம் தேதி அங்கே இருந்து அமெரிக்காவில் இருந்து சிகிச்சை பெற்று திரும்புகிறார். அவர் சிகிச்சை பெற்று திரும்பி வந்த பிறகு அவர் அவரை சந்திக்க சென்ற சட்டக்கல்லூரி மாணவர்களிலே நானும் ஒருவன். மெலிந்த தோற்றத்திலே இருந்தார். அவர் வீட்டிலேயே போய் பார்த்தோம். அவர் பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி அறுபத்தி எட்டில் திடீரென்று ஐயா இருக்கிற இடத்துக்கு தகவல் வருகிறது, அண்ணா இருக்கிற இடத்துக்கு தகவல் வருகிறது. ஐயா பெரியார் அவர்களும் வீரமணியும் இப்பொழுது உங்களை சந்திக்க மணியம்மையாரும் சம்பந்தமும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் பரபரப்பான பெரியார் அவர்கள் உள்ளே வந்தவுடன் வீரமணியை பார்த்து, நான் வந்து ஐயாவை பார்க்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், நீங்கள் முந்திக் கொண்டு விட்டீர்களே என்று சொன்னார். அப்பொழுது பெரியார் அவர்கள் பக்கத்திலே அமர்ந்திருந்த அண்ணாவை இரண்டு கைகளாலும் அவருடைய இரண்டு கன்னங்களை வருடியவாறு, உணர்ச்சிமயமான காட்சி, வருடியவாறு, நீங்க நல்லா இருக்கீங்க, நீங்க சுகமா இருக்கீங்க, நீங்க சுகமா இருக்கீங்கிறத சொல்லிட்டு போகணும்னு தான் நான் வந்தேன் என்று நான் தழுதழுக்க சொல்லிவிட்டு உறுதியாக சொல்லிவிட்டு சென்றார். அந்த பெரியாரினுடைய லட்சிய கனவுகளை தான் கொண்டு வந்த மசோதாக்கள் மூலம், சட்டங்கள் மூலம் நிறுவி காட்டினார் டாக்டர் கலைஞர் அவர்கள். திராவிட இயக்கத்துக்கு ஆபத்தென்றார். நாங்களும் ஒரு கட்சி நடத்துகிறோம் சிறிய அளவிலே. ஆனால் பெரியார் அவர்கள் சொன்னது போல பெரியாரும் அண்ணாவும் பிரிந்திருக்கிறார்களே என்று சொல்லுகிறார்கள். அது உண்மையில்லை. பெரியார் எங்கே இருந்தாலும் அவர் நெஞ்சிலே நான் இருப்பேன். நான் எங்கே இருந்தாலும் என் நெஞ்சிலே பெரியார் இருப்பார். இது ரெண்டு பேருக்குமே தெரிந்த ரகசியம். ஆகவே நானே பெரியாரை பிரிந்துவிட்டு வரவில்லை. நடக்கக்கூடாத விபரீதங்கள் மனித வாழ்க்கையிலே நடப்பது உண்டு. அதுபோல என்னுடைய வாழ்விலும் நடந்திருக்கிறது, மாறி சென்றிருக்கிறேன். ஆனாலும் என்னை சகோதரர்கள் பழைய அன்போடும் பாசத்தோடும் நான் எங்கே சென்றாலும் அந்த வெறுப்பை காண்பிக்காமல் அன்பை காட்டுகிறார்களே, அதற்கு நான் ஆயிரம் கோடி நன்றி அந்த தோழர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.